சிகரத்தை நோக்கிய பயணம். இன்றைக்கி நம்மளோட 7வது நாள் அடியெடுத்து வைத்து போய்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னா, ஏம்பலோட வார சந்தைக்கு. அதாவது எங்கள் கிராமத்தில் உள்ள சந்தை. இந்த சந்தையின் மூலியமாக தான் எங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் இங்கே வந்து அவங்கவுங்க தேவைக்காக வேண்டி காய்கறி, மற்ற பழங்கள், மீன், கோழி அனைத்து தேவைகளையும் இங்கே வந்து அவங்க பெற்றுக்கிட்டு போகிறாங்க. இன்றைக்கி நம்ம யார் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வரக்கூடிய பொதுமக்கள்கிட்டையும் நம்ம கடைக்காரர்கள்ட்டையும் கேட்போம் என்னென்ன சொல்கிறாங்கங்கிறது. நான் கேட்ட வரைக்கும் எல்லாரும் கொடுக்கக்கூடிய ரிவ்யூ என்ன அப்படின்னா, இதே டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ணுங்கள், ரெண்டாவது உங்களோட முறுக்கு நல்லா பொறு பொறுன்னு இருக்குது அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அம்புட்டு பேருமே. அதை நீங்களும் கேளுங்க.
பண்ணுறது நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்குங்களா? சரி சரி.
இதே Follow பண்ணீங்கன்னா
அண்ணா இந்தா, ஃபுல்லாக. ஆ சரி சரி.
நல்லா இருக்குண்ணே, பொறு பொறுன்னு நல்லா இருக்கு.
இன்றைக்கி நம்மளோட 7வது நாளை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லோரும் கொடுக்கக்கூடிய பதில் ஒன்றே ஒன்று தான், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு ஒரு சந்தோஷத்தோட ஒரு சிறு சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு பிராண்ட் ஆகணும் அப்படின்னா பிராண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கரெக்ஷனை நம்ம சரி பண்ணிக்கணும். நாளைக்கு பார்ப்போம்.